உடையார் முன் இல்லார் போல் ஏக்கற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர். செல்வர்களின் முன்னே உதவி கேட்கும் எளியவர் பணிவோடு நிற்பது போல் ஆசிரியர் முன்னே விரும்பி பணிந்து கற்றவரே உயர்ந்தவர். அப்படி நின்று கற்க வெட்கப்பட்ட கல்லாதவர் இழிந்தவரே.
மன்னர் சேதுபதி ஆட்சி புரிந்த ராமநாதபுரம் சாம்ராஜ்யத்தில் பதிமூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நிகழும் மண்டல தலைவர் லயன் சி ஸ்ரீனிவாசலு அவர்களின் மன்னர் சேதுபதி மண்டல மாநாட்டில் கெஸ்ட் ஸ்பீக்கராக கலந்து கொண்டு லயன்ஸ் பேரியக்கத்தின் தலைவர்களாகிய உங்களிடம் பிரபஞ்ச ஆற்றலின் மகிழ்ச்சிக்கான ரகசியங்கள் சிலவற்றை இருபது நிமிடம் மட்டும் பகிர்ந்து கொள்ள வீரமங்கை வேலுநாச்சியார் ஆட்சி புரிந்த மருது சீமையிலிருந்து வந்திருக்கும் வளர்ந்து வரும் சொற்பொழிவாளர் குறள் செல்வி லியோ பி புவனதர்ஷினி ஆகிய நான் வருகை தர இருக்கிறேன். நான் லயன்ஸ் பேரியக்கத்தால் Lions Quest Skills for Adolescents பயிற்சி பெற்றவள். நான் பயிலும் கிறிஸ்துராஜா பள்ளி லியோ சங்கத்தில் எனக்கு பேச்சாற்றல் கற்றுத்தரப்பட்டிருக்கிறது. குவெஸ்ட் ஸ்கில்ஸ் ஃபார் அடலசன்ஸ் திட்டத்தால் மெருகேற்றப்பட்டவள். எமர்ஜிங் ஸ்பீக்கர், வளர்ந்து வரும் பேச்சாளர் விருது பெற்றிருக்கிறேன். என்னை மெருகேற்றி செய்திருக்கும் லயன்ஸ் பேரியக்கத்தின் அறமும் ஆற்றலும் மிக்க தலைவர்கள் அனைவரும் பதிமூன்று நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நாலு சனிக்கிழமை மாலை நான்கு மணிக்கு ராமநாதபுரம் பாரதி நகரில் உள்ள பீமாஸ் விவாக ஹாலுக்கு வருகை தந்து இறுதி வரை இருந்து என் கன்னி பேச்சை கேட்டு மகிழ்ந்து இந்த சின்னவளை ஆசீர்வதித்து செல்லுமாறு நானும் லயன்ஸ் பேரியக்கத்தின் ஒரு அங்கமாகிய லியோ என்ற முறையில் அன்புடனும் உரிமையுடனும் வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.